மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாநகர் திமுக சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவு நாளில் மதுரை மாநகர திமுக சார்பில் வடக்குமாசி வீதி மேலமாசி வீதி சந்திப்பு பகுதியில் இருந்து அமைதி பேரணியாக புறப்பட்டு மாநகர் திமுக மாவட்ட செயலாளர் தளபதி தலைமையில் மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் ஆகியோர் சிம்மக்கல் பகுதியில் அமைந்துள்ள கலைஞர் அவர்களின் வெண்கல திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் பொன் முத்துராமலிங்கம், மாநில தணிக்கை குழு உறுப்பினர் வேலுச்சாமி, முன்னாள் மேயர் குழந்தைவேலு, மேயர் இந்திராணி பொன்வசந்த், தலைமைச் செயற்குழு உறுப்பினர் ஜெயராமன் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர். இதேபோன்று மதுரை வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மதுரை வண்டியூர் ரிங்ரோடு பகுதி மஸ்தான்பட்டியில் வடக்கு மாவட்டச் செயலாளரும் மாண்புமிகு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி தலைமையில் அமைதிப் பேரணியாக வந்து முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் வெண்கல திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணைச் செயலாளர் வெங்கடேசன், ஒன்றியச் செயலாளர்கள் ரகுபதி, சிறைச்செல்வன், பொருளாளர் சோமசுந்தரபாண்டியன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்று மரியாதை செய்தனர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.